ஹலோ விவாஸ், மூவாயிரம் ஆண்டுக்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மிகப்பெரிய அதிசயமானது நடக்கப் போகிறது. இதன் வெளிப்பாடாக இனி வரப்போகின்ற அடுத்த நாலு மாதத்துல கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க? அப்படி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி என்னதான் நடக்க போகிறது? அதற்கும் கடகராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு தானே பலருமே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்று தான் குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. ஆமாங்க, நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய வக்ர பெயர்ச்சி தான் கடக ராசியில பாத்தீங்கன்னா ஏற்பட போகிறது. இதனுடைய தாக்கம் தான் அடுத்த நாலு மாதத்திற்கு இருக்க போகிறது. இதனால ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே பல தாக்கத்தை சந்திக்க போறாங்க. இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது, ஒரு சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது. எனவே அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு பர்டிகுலராக இனி வரப்போகின்ற அடுத்த நாலு மாத காலங்கள் எப்படியெல்லாம் அமைய போகுது என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஏனென்றால் பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா இந்த விஷயத்துல கவனத்தோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அதே போலதான் இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சியின் போது அடுத்த நாலு மாத காலங்கள் நமக்கு என்னவெல்லாம் எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு, என்னெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ள போகிறோம். கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. அதோடு தட்சிணாமூர்த்திக்கு இந்த ஒரே ஒரு மாலையை மட்டும் கட்டி அணிவிச்சிடுங்க. அது எந்த மாலை, மேலும் ஜோதிட ரீதியாக கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா பெயர்ச்சியாக போகிறார். அடுத்து வரக்கூடிய மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே பாத்தீங்கன்னா குரு வக்ரமாகத்தான் இருந்து தன்னுடைய பலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு இந்த நாலு மாத காலம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்கள் மற்றும் கடக லக்னத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா இரண்டு வருடம் முழுவதுமே அஷ்டம சனியில பல்வேறு சங்கடங்களை நீங்க அனுபவிச்சு இருந்திருப்பீங்க. விரயத்துல குரு வக்ரமாக அமர்ந்து இருக்கிறார். குரு வக்ரமாக இருக்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய யோகமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே கடகராசி நேயர்கள் நம்ம வெளிநாட்டிற்கு போய் செட்டில் ஆகணும், நம்ம வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. அதற்கான முயற்சிகளுமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஆனா பெருசா அதுல சாதகமான பலன்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இப்போது வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய யோகமானது கைகூடி வந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இப்போது அமைஞ்சிருக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்க மட்டுமே அதுல இருந்து பாத்தீங்கன்னா தப்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதிகமாக உழைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப பிரதிபலனை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கின்றது. அதிக நேரம் தூங்கக்கூடிய சூழ்நிலையானது ஏற்பட போகிறது. ஒரு விதத்துல இது உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாமே நீங்க போகிறது. கடந்த காலங்கள்ல குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில சங்கடங்களானது ஏற்பட்டு இருந்திருக்கும். அதன் மூலமாக மனக்கவலைகளானது வந்திருக்குங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போது சரியாக போகிறது. அதே போல பாத்தீங்கன்னா திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியர்களுக்குமே இப்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. குழந்தைகளுக்கு தேவையான புதிய செலவுகளை பாத்தீங்கன்னா செய்துட்டு வருவீர்கள். புதிதாக கல்வி கட்டணம் கட்டுவீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய யோகமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா சரியாக கூடிய வாய்ப்புமே ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. தேவையே இல்லாம பாத்தீங்கன்னா பண பிரச்சனையால பாத்தீங்கன்னா ஒரு சில சங்கடத்தை பாத்தீங்கன்னா குடும்பங்கள்ல அனுபவிச்சு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வாகனங்களை வாங்குவதும் அடகு வைத்த நகையை வாங்கும் கூடிய யோகமும் பாத்தீங்கன்னா இப்போது இருக்குங்க. அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நீங்க நல்லபடியாக பாத்தீங்கன்னா செட்டில் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சேமிப்புகள் முதலீடுகள்ல கவனம் செலுத்த தொடங்குவீர்கள். எதுலெல்லாம் நம்ம சேமிக்கணும், எந்த இடத்துல நம்ம முதலீடு பண்ணா அது நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க பார்த்து பார்த்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு வருவீங்க. குரு என்பது ஆன்மீகத்துக்கான, நியாயத்துக்கான, தர்மத்துக்கான கிரகங்க. அமைதியான தோற்றம், அமைதியான கிரகம் தான் இந்த குரு. முடிவு முடிவுகளை தாமதமாக எடுத்தாலுமே சரியான முடிவுகளாக இருக்க கொடுங்க. ஸோ ஒண்ணுக்கு பலமுறை யோசித்து பார்த்து நிதானமாக முடிவு எடுப்பதுல தவறு ஏதும் கிடையாதுங்க. அதே சமயம் ஆன்மீக யாத்திரைகள், எண்ணங்கள், தீர்த்த யாத்திரைகள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட யாத்திரைகள், வீட்டில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் கடகராசி நேயர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க, இன்னுமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்பவே சிம்பிளுங்க. இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு செல்லுங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலையை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது சிவன் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, தட்சிணாமூர்த்தியுடைய பிரகாரத்தை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியுடைய ஒரு கருவறையும் இருக்குங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையை சாற்றி வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை மாலையை எப்படி கட்டுறது ப்ராப்பராக அப்படிங்கிற விஷயம் தெரியல அப்படின்னா கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையை வந்து கட்டி அவங்களே விற்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் காசு கொடுத்து அந்த மாலையை வாங்கி நீங்கள் வந்து தூய நீரால் தண்ணியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கழுவிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு சாற்றி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த குருவுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பமாகக்கூடிய நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி செய்யுங்க. ஒருவேளை அன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாள், அதாவது வியாழக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது நடக்கும். இன்னும் அதீதமான நன்மைகளானது இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்பத்துடன் பயணம் சென்று வரக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. குடும்பத்தோடு மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். காசி, கயா, ராமேஸ்வரத்திற்கு செல்லக்கூடிய யோகமானது உண்டாகி இருக்கிறது. வட மாநிலங்களுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்ப்பது இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. நம்ம இடத்துலயே நீங்க சுற்றுலா போயிட்டு வாங்க, ஓரளவுக்கு நல்லது. வட மாநிலங்களுக்கு போகும்போது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோட போவது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லைன்னா ஏண்டா நம்ம போனோம் மாட்டிக்கிட்டோம் போல அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்க கவனத்தோடு இருந்துக்கோங்க. இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். புதிய வேலை, புதிய நட்பு, புதிய ஊர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது போல உங்களுக்கு கட்டாயமாக மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாகவும் அமையக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சந்தோஷ ரீதியாகவும் சரிங்க, பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, உங்களுக்கு எண்பது சதவீதம் நன்றாக இருக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சன்னியாசிகள், மகான்கள், வியாசர் வழிபாடு செய்து கொள்வது இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சூழ்நிலைகளை சாதகமாக்கி தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு விடுதலையானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கவலைகள் அனைத்துமே நீங்கி ஓரளவுக்கு வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க. ஒன்று, நீங்க நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்று தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. ஒருவேளை இந்த நாளை தவற விட்டுட்டீங்கன்னா வரப்போகின்ற சரியாக சொல்லணும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் முடிஞ்ச அளவுக்கு கொண்டக்கடலை மாலையை சாற்றி அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துக்கோங்க. இதனால தொழில் ரீதியாக உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றமானது கிடைக்க கொடுங்க. நீங்க எது செய்ய நினைக்க ஆசைப்பட்டாலுமே அந்த விஷயமானது உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இவ்வளவு தாங்க இந்த ஒரு சில விஷயங்களை மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.